கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் பகுதி ஏசாயா 52 அதன் முதலாம் வசனம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் சகல வல்லமையும் கொடுத்திருக்கிறார். இங்கு கர்த்தர் கூறுவது என்னவென்றால், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று. அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. ஆம், தேவ பிள்ளைகளுக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற வல்லமையை தேவ பிள்ளைகள் மறந்துவிடக் கூடாது என்பதை கர்த்தர் விரும்புகிறார். நாம் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருக்கென்று சீஷர்களாய் நாம் இருக்கும் பொழுது சீஷர்களுக்கு கொடுத்த அதே வல்லமையையும் மகிமையையும் கர்த்தர் நமக்கும் அருளியிருக்கிறார். அந்த நம்பிக்கையை நாம் விட்டு, தேவனை விட்டு நாம் விலகுவோமே என்றால் அவருடைய பிரசன்னம் நம்மை விட்டு விலகினது போல் இருக்கும். அப்போதுதான் கர்த்தர் கூறுகிறார், எழும்பு, திரும்பவும் எழும்பு, உன் வல்லமையை நீ தரித்துக்கொள். இதோ அசுத்தனும் விருத்த சேதனம் இல்லாதவனும் உன்னிடத்தில் வருவதில்லை என்று கர்த்தர் கூறுகிறார். பொல்லாங்கன் எய்கின்ற அக்கினி ஆஸ்திரங்கள் யாவற்றையும் அவிக்கத்தக்கதான பலனையும் வல்லமையையும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனால் தேவ ஜனங்கள் அதை மறந்துவிட்டு, நான் எங்கு செல்லுவேன், யாரிடத்தில் போய் ஜெபிப்பேன், நான் யாரிடத்தில் போய் கேட்பேன், எனக்கென்று ஒரு நல்ல மேய்ப்பன் இல்லையே என்று ஒருவேளை நீங்கள் கதறிக்கொண்டிருக்க, இனி யார் எங்களை விடுதலை ஆக்குவார்கள் என்று ஒருவேளை நீங்கள் இன்று கதறிக்கொண்டிருக்கலாம். அப்படி அல்ல, விடுதலை ஆக்கக்கூடிய பலனையும் வல்லமையையும் சத்துவத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை நினைவில் கொள்ளுங்கள். ஆவிக்குரிய வரங்களை ஏற்கனவே பெற்று இப்போது இழந்தவர்களாய் இருக்கிறீர்களோ, இதோ இந்த சூழ்நிலையில் கர்த்தருக்கென்று எழும்புங்கள். தேவ ஆவியின் வரத்தை இப்போதே அனல் மூட்டி எழும்ப விடுங்கள். கர்த்தருக்குள் ஆவிக்குள் அனலாயிருங்கள். இதோ தேவன் உங்களை பார்த்து கூறுகிறார், எழும்பு சீயோனே, வல்லமையை தரித்துக்கொள். உன் வல்லமையை இத்தனை நாட்கள் கீழே போட்டு மிதித்தது போதும், அதை தரித்துக்கொள். உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். நான் கர்த்தர், நான் மாறாதவர், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் அவர், அவரால் எல்லாம் செய்யக்கூடும். இதோ மனுஷரால் கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். ஒருவேளை கைவிடப்பட்ட நிலைமையிலும் கர்த்தருக்கென்று நான் இனி என்ன செய்வேன் என்று நினைத்து கொண்டிருந்தால் இந்த வார்த்தை உங்களுக்கு தான். எழும்பு சீயோனே, வல்லமையை தரித்துக்கொள். ஆதியிலிருந்த அன்பை திரும்பவும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு திரும்பவும் கர்த்தருக்கென்று நிலைத்து நில்லுங்கள். ஆண்டவர் உங்களை இன்னும் அதிகமாய் வல்லமையாய் பயன்படுத்துவார். மத்தேயு 10ஆம் அதிகாரம் அதன் 1ஆம் வசனத்தில், அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆம், கர்த்தர் நமக்கு கொடுத்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்தவில்லை என்றால் அசுத்தனும் விருத்த சேதனம் இல்லாதவனுமாகிய இந்த பிசாசானவன் நம்மை பயமுறுத்த வருவான். வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள் என்று கூறியிருக்கிறார். குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். அவர் சொன்ன ஒரு வார்த்தையும் தரையிலே விழுந்து போகவில்லை. நாம் இலவசமாய் பெற்ற ரட்சிப்பை, நாம் இலவசமாய் பெற்ற விடுதலையை நாம் மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். இலவசமாய் பெற்றதை கர்த்தர் இலவசமாய் கொடுங்கள் என்று கூறுகிறார். விடுதலை பண்ணுங்கள், விடுதலை ஆவீர்கள். இந்த நாட்களிலும் உங்களுடைய வல்லமையை திரும்பவும் எடுப்பித்து அதை கர்த்தருக்கென்று பயன்படுத்துங்கள். தேவ நாம மகிமைக்கென்று வாழுங்கள். நீங்கள் மறந்து போன உங்கள் வல்லமையை திரும்பவும் எடுத்து அலங்கார வஸ்திரத்தை போல் தரித்து கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர் என்று கூறி உங்களுடைய வல்லமையை திரும்பவும் தட்டி எழுப்பி தேவனுக்கு முன்பாக நில்லுங்கள், மனுஷருக்கு முன்பாக நில்லுங்கள். திரும்பவும் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உங்களால் துரத்தக்கூடும். எல்லாவற்றிலும் கர்த்தரையே நோக்கி மோசே விண்ணப்பம் பண்ணினான். நீ என்னை நோக்கி முறையிடுவானேன், உன் கோலை நீட்டு என்று கர்த்தர் கூறுகிறார். இதோ எல்லாவற்றிலும் தேவனே தேவனே என்று நீங்கள் கூறாமல், கர்த்தாவே நான் இதை செய்கிறேன், எனக்கு பலன் தாரும் என்று கூறி செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வல்லமையை இரட்டிப்பாய் திரும்பவும் தர வல்லவர். ஆவியின் வரங்களினால் உங்களை நிரப்பி, ஆவியின் கனியினால் நிரப்பி கர்த்தர் உங்களை திரும்பவும் பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய வல்லமையை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் உங்களுடைய வல்லமையை நினைவு கூர்ந்து இப்பொழுது அதை தரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன், ஆமேன்.